அடுத்த பாசுரம். பேயினார் முலையும் பிள்ளையாய் உருகால் பெருநிலம் விழுங்கி அது உமிழ்ந்த வாயனாய் மாலாய் ஆலிலை வளர்ந்து மணிமுடிவானவர் தமக்கு சேயனாய் அடியேற்கு அணியனாய் வந்து என் சிந்தையுள் வெந்துயர் அறுக்கும் ஆயனாய் அன்று குன்றம் ஒன்றெடுத்தான் அரங்கமாநகர் அமர்ந்தானே. பேயினார் முலையூன் பிள்ளையாய், இன்னும் பூதனையை சொல்றதை கொன்றதை சொல்றார். பேயினார் முலையூன் பிள்ளையாய் ஒரு கால் பெருநிலம் விழுங்கி அது உமிழ்ந்த வாயனாய். உலகத்தை விழுங்கினார், அதை உமிழ்ந்தார் அப்படிங்கிறத சுலபமாக எழுதிட்டார். என்ன எழுதியிருக்கார்? ஒரு கால் பெருநிலம் விழுங்கி அது உமிழ்ந்த வாயனாய் மாலாய் ஆலிலை வளர்ந்து, திருமாலாய் ஆலிலையில் உலகத்தெல்லாம் சாப்பிட்டுட்டு படுத்துட்டார் சொல்றார். ஆலிலை வளர்ந்து மணிமுடிவானவர் தமக்கு சேயனாய், சேயனாய்னா அறிய முடியாதவனாக இருக்கிறான். சேயோன் எல்லா அறிவுக்கும் நம்மாழ்வார் எழுதுவார், அறிவுக்கும் அப்பாற்பட்டவன். அதே மாதிரி இங்கே அவர்களுக்கு புரிய, அவர்களால் யாருன்னு சொல்ல முடியல. மணிமுடிவானவர் தமக்கு சேயனாய் அடியேற்கு அணியனாய், தேவர்களுக்கு அப்படின்னா எனக்கு அணியனாய், எனக்கு அணிகலனாய் இருக்கிறான் சுவாமி. எவ்வளவு சுலபமாக்கிட்டு பாருங்க. மேலே ரொம்ப அவன் ரொம்ப கஷ்டமானவன். எனக்கு பெண்ணை பொறுத்தவரையில் என்னோட அணிகலன் சுவாமி. ஏன்னா அவன் பேரை நாம் நினச்சிருந்தாலே, அவனை பற்றி யோஜனை பண்ணாலே நமக்கு அழகு கூடும். அதனால் அணிகலன் புரிஞ்சுக்கணும். அடியேற்கு அணியனாய் வந்து என் சிந்தையுள் வெந்துயர் அறுக்கும், என்னுடைய சிந்தையில யோஜனையில் இருக்கிற எல்லா துயரையும் போக்கு என்ன ஆயனாய் என்று குன்றம் ஒன்றெடுத்தான். கண்ணனாக வந்து ஒரு குன்றத்தை எடுத்து வானிரைகளை காத்தான். அரங்கமாநகர் அமர்ந்தானே. ஒன்றும் கஷ்டம் இல்லை, படிக்கலாமா? பேயினார் முலையும் பிள்ளையாய் ஒரு கால் பெருநிலம் விழுங்கி அது உமிழ்ந்த வாயனாய் மாலாய் ஆலிலை வளர்ந்து மணிமுடிவானவர் தமக்கு சேயனாய் அடியேற்கு அணியனாய் வந்து என் சிந்தையுள் வெந்துயர் அறுக்கும் ஆயனாய் அன்று குன்றமன்றெடுத்தான் அரங்கமாநகர் அமர்ந்தானே. பொன்னும் பாமணியும் முத்தமும் சுமந்து பொருதிரை பாதிதை புடை சூழ்ந்து பொருநிறை மானதி புடை சூழ்ந்து அன்னமாடு உலவும் அலை புனல் சூழ்ந்த அரங்கமாநகர் அமர்ந்தானை மண்ணு மாட மங்கையர் தலைவன் வானவேர் கலியன் வாய் ஒலிகள் பன்னிய பனுவல் பாடுவார் நாளும் பழவினை பற்று அறுப்பாரே. நாளும் பாடுவார். தினமுமே முடிஞ்சால் அந்த பண்டை நான் முறையாக படிங்கோ, படித்தால்னா அவங்க பற்றறுப்பீர்கள் நீங்கள் சொல்கிற. வேணும் விசேஷமான அர்த்தம் இல்லை. பொன்னுமாமணியும் முத்தமும் சுமந்து புருதிரை மாநதி புடை சூழ்ந்து, காவிரி இதெல்லாம் அடிச்சுன்னு வருதான். நிறைய தரம் படிச்சிருக்கோம் நாம, அதே கற்பனை இங்கே வச்சுக்கோங்க. பொன்னுமாமணியும் முத்தமும் சுமந்து பொருதிரை மாநதி புடை சூழ்ந்து அன்னமாடு உலவும், அன்னங்கள்லாம் ஆடுகின்றன உலவுகின்றன. அன்னம் ஆடு உல, அன்னம் ஆடு உலவும் பிடிக்கலாம், சேர்ந்தே படிக்கலாம். அன்னமாடு உலவும் அலை புனல் சூழ்ந்த, அலைகள் இருக்கிற புனல் நீர்நிலைகள் சூழ்ந்த அரங்கமாநகர் அமர்ந்தானை மண்ணு மாட மண்ணு மாடமங்கை தயர் தலைவன் வானவேர் கலியன் வாய் ஒலிகள். திருமங்கை ஆழ்வாரோட இந்த பதிகத்தை பன்னிய பனுவல் அவர் இயற்றிய இந்த பனுவலை பாடுவார் நாளும் நாளும் பாடுவார். பழவினை பற்றறுப்பாரே, பழைய வினைகளிலிருந்து தங்களை விடுதலை பெற்றுக் கொள்வார்கள். கடுத்துட்டா சேர்ந்து படிக்கலாமா? அந்த பொண்ணு புத்தகம் கடுத்துட்டா கடைசி பார்க்கணும். நம்ம படிச்சுட்டு இருக்கலாமா? படிக்கலாமா? பொன்னுமா மணியும் முத்தமும் சுமந்து குருதிரை மாநதி புடை சூழ்ந்து அன்னவாடுலவும் அனைவுணல் சூழ்ந்த அரங்கமாநகர் அமர்ந்தானை மன்னுமா மாட மங்கையர் தலைவன் மானவேர் கலியன் வாய் ஒலிகள் பன்னிய பனுவல் பாடுவார் நாளும் பழவினை பற்றறுப்பாரே.